ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமி உன் இல்லத்தை தேடி வந்து அமர்ந்து விட்டேன். நானாக உன்னை தேடி உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக என் குழந்தை நீ என்னை உதாசீனம் செய்துவிட மாட்டாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் ஒரு முறை உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் ஊர்ஜிதப்படுத்த வேண்டுமல்லவா? அதனால்தான் உன் அப்பன் உன்னிடத்தில் இப்படி கேட்டுக்கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, நீ என் மீது கொண்டிருக்கின்ற அன்பு எத்தனை பெரியது என்று எனக்கு நன்றாக தெரியும். அதுபோலத்தான் இந்த கருப்பண்ணசாமி நானும் உன்னுடைய இல்லத்திற்குள் அத்தனை சாதாரணமாக வந்து அமர்ந்து விட்டேன் என்பதும் உனக்கு தெரிய வேண்டும் அல்லவா? காரணம் இல்லாமல் நம் அப்பன் நம் இல்லத்திற்கு வருவானா? ஏதோ ஒரு காரணத்தோடு தான் அப்பன் வந்திருக்கிறார் என்ற நம்பிக்கையில்தான் என் பிள்ளை இந்த வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, நாளைய விடியலில் என் குழந்தைக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விடியலை கொடுத்துவிடப் போகிறேன். உன்னுடைய மனதில் இருக்கின்ற ஏக்கங்களையும் நாளைய விடியலில் உனக்கு பூர்த்தி செய்துவிட வேண்டும் என்றுதான் உன் அப்பன் இப்போது உன்னிடத்திலே பேசிக்கொண்டிருக்கிறேன். அப்படியானால் இந்த அப்பன் உன் இல்லத்தில் இன்றே குடியேற வேண்டுமல்லவா? நான் இங்கு இருந்தால் மட்டும்தான் உன்னுடைய வேண்டுதலையும் உன்னுடைய ஆசைகளையும் என்னால் நிறைவேற்றி கொடுக்க முடியும். என் தங்கமே, நான் உன் இல்லத்தில் வந்து அமர்ந்து விட்டேன் என்று சொல்லியிருக்கிறேன். அப்படியானால் உன் இல்லத்தில் என்னவெல்லாம் நடக்க வேண்டும், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதையும் நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டுமல்லவா? என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இல்லமானது சுத்தமாக இருக்க வேண்டும். இல்லத்தில் எல்லா விதமான செயல்களும் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்றெல்லாம் இந்த அப்பன் உன்னிடத்தில் கேட்க வரவில்லை. சுத்தம் என்பது உன்னுடைய இல்லத்தில் நிச்சயமாக இருக்க வேண்டும், உண்மைதான். ஆனால் எல்லோராலும் சில நேரங்களில் அவரவர்களின் வேலை பளுவிற்கு இடையே எப்போதும் சுத்தம் செய்து கொண்டிருக்க முடியாது. இந்த கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் எதிர்பார்க்கின்ற சுத்தம் என்ன தெரியுமா? உன் மனதில் இருக்கின்ற அந்த தூய்மையான சுத்தம்தான். நிறைய பேர் சொல்கின்றார்கள் அல்லவா, கோவிலுக்கு குளிக்காமல் செல்லக்கூடாது, தெய்வத்தை குளிக்காமல் வணங்கக்கூடாது, தெய்வத்தை தொடக்கூடாது என்றெல்லாம் நீ கேள்விப்பட்டிருக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, உண்மை என்னவென்றால் மனதில் இருக்கின்ற சுத்தத்தை மட்டும்தான் தெய்வம் எதிர்பார்ப்பார்கள். நீ குளித்தாயா குளிக்கவில்லையா என்றெல்லாம் தெய்வம் உன்னை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். என் குழந்தையே, எந்த அளவிற்கு நீ மனதில் நம்பிக்கையோடு தூய்மையான உள்ளத்தோடு தெய்வத்தின் முன்னால் நிற்கின்றாயோ அந்த அளவிற்கு தெய்வம் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா வேண்டுதல்களையும் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை மறந்து விடாதே. இதுவரை நீ தெய்வத்தை பற்றி என்னென்ன நினைக்கிறாய்?
தெய்வம் என்பது உன்னை அரவணைப்பார்கள், உன்னை வாழ்க்கையில் பாதுகாவலாக நின்று காப்பார்கள், தீய சக்திகளிலிருந்து உன்னை மீட்டெடுப்பார்கள். அப்படித்தானே நீ இதுநாள் வரை நினைத்து கொண்டிருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, நான் உன்னை என்னுடைய குழந்தையாக பார்க்கிறேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் எதுவெல்லாம் இருந்தால் உனக்கு வாழ்க்கையானது நல்லபடியாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உனக்கானதை எல்லாம் நான் செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தையின் மனதில் தேவையில்லாத சஞ்சலங்கள் இருப்பது எல்லாம் தவறல்லவா? நீ எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் உன்னை காப்பதற்காக இந்த கருப்பண்ணசாமி வந்து விடுவேன் என்ற நம்பிக்கை மட்டும் உன் மனதிற்குள் இருந்து விட்டாலே போதும். என்றுமே உன் மனதில் பயம் என்ற ஒன்று இருக்காது. தெய்வம் இன்று நம்மோடு பேசிக்கொண்டிருக்கிறது. அதிலும் இந்த கருப்பண்ணசாமி நம்மோடு பேசிக்கொண்டிருக்கிறார் என்பதை நீ உணர்ந்தால் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தங்கமே, தெய்வத்தின் மீது அன்பு கொண்டால் மட்டும் போதாது, தெய்வத்தையும் உன் மீது அன்பு செலுத்த வைக்க வேண்டியது உன்னுடைய கடமை. உன்னிடத்தில் நீ எனக்கு அதை செய்து கொடு, இதை செய்து கொடு என்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி ஒருபோதும் கேட்டது இல்லை. என் தங்கமே, நீ செய்வதை இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவினாலே போதும், அது என்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் அன்பு என்னாலும் உனக்கு வாழ்க்கைக்கு அவசியமானது அல்லவா? என் பிள்ளையின் மனதில் உனக்கென்று இருக்கின்ற சில ஆசைகளும் எண்ணங்களும் இந்த கருப்பண்ணசாமி நன்றாக அறிவேன். இன்று உன்னுடைய இல்லத்தில் நான் அமர்ந்து அதையெல்லாம் உனக்கு நிறைவேற்றப் போகிறேன். மனது முழுக்க நம்பிக்கையோடு என் பிள்ளை என்னை வணங்கும் பொழுது அப்பன் உன் வாழ்க்கையில் உன்னை நாள்தோறும் தேடி வந்து கொண்டுதான் இருப்பேன். நான் இருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தையே, நீ உன் குடும்பத்தில் எந்த விதமான சண்டைகளும் சச்சரவுகளும் இருக்கப் போவது இல்லை. எல்லோரும் ஒற்றுமையுடன் ஒருவருக்கொருவர் அன்புடன் இருக்கப் போகிறீர்கள். என் தங்கமே, இந்த ஒற்றுமையானது இன்று போல எப்போதும் இருக்க வேண்டும். தெய்வம் நம்மோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நம்முடைய உறவுகளுக்கெல்லாம் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நம்முடைய உறவுகளை தொலைத்துவிட்டு நம்முடைய உரிமைகளையும் கெடுத்துவிட்டு தெய்வத்தின் முன்னால் கெட்ட பெயர் வாங்கி கொள்ளக்கூடாது. என் தங்கமே, அதனால் உன்னுடைய இரத்த உறவாக இருந்தாலும் சரி, உனக்கு சொந்தமானவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்களிடத்தில் உண்மையான அன்பினை கொடுத்து தெய்வத்தின் அருளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, நான் உன் வாழ்க்கையில் உனக்கென்று செய்து கொடுத்த சத்தியங்கள் எல்லாம் இன்னமும் நிறைவேறாமல் இருந்து கொண்டிருக்கிறதல்லவா? அதற்கு காரணம் உன் மனதில் எழுந்த அந்த சந்தேகம்தான். இந்த கருப்பண்ணசாமி நமக்கு கொடுப்பார்களா, சொன்ன வாக்கினை காப்பாற்றுவார்களா என்ற சந்தேகமானது உனக்குள் இருக்கிறதல்லவா?
உன்னுடைய வாழ்க்கையில் சில காலம் வேண்டுதல்களையெல்லாம் நிறுத்தி வைத்தது உண்மைதான். இனி முழுவதுமாக உனக்கு தாமதப்படுத்தாமல் கொடுத்துவிட வேண்டும் என்றுதான் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எப்போது உனக்கு தெய்வத்தின் மீது முழு நம்பிக்கை இருக்கிறதோ, தெய்வத்தை சரணடைந்து உனக்கான செயல்களை எல்லாம் செய்கின்றாயோ, அப்பொழுது உனக்கான செயல்கள் எல்லாம் உன்னை தேடி வரும் என்பதை நீ மறந்து விடாதே. என்னுடைய சில பிள்ளைகள் தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறதா என்று கேட்பதையெல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அப்பனே, நீ ஏதோ பேசுகிறாய், சொல்கிறாய், நானும் உன்னை நம்பிதான் இருக்கிறேன், எதையாவது நடத்தி கொடுத்து விடு என்று என் மீது செல்ல கோபம் கொள்கின்ற குழந்தைகளையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். என் தங்கமே, நான் எல்லோரையும் அன்பால் அரவணைக்கிறேன். எல்லோருடைய உணர்வுகளையும் நான் உள்வாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். எல்லோருடைய ஆசைகளையும் நான் நிறைவேற்றுவதற்காக ஓடோடி வந்து கொண்டுதான் இருக்கிறேன். என் பிள்ளையே, காலதாமதங்கள் ஒரு சில குழந்தைகளுக்கு எடுத்துக்கொண்டாலும் உனக்கு நிச்சயமாக இந்த அப்பன் கொடுத்து விடுவேன் என்பதை மட்டும் நீ நம்பினால் போதும். என்ன நடந்தாலும் என்னை யார் மிரட்டுவது, என்னை யார் கட்டுப்படுத்துவது என்கின்ற அகந்தையில் யார் ஒருவர் நடந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு இந்த கருப்பண்ண சாமியின் கையிலிருந்து நிச்சயமாக தண்டனை கிடைக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி உன்னுடைய இல்லத்தில் இன்று குடியமர்த்தி வைத்து விட்டாயானால் என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுக்கொண்டு நாளைய விடியலில் புத்துணர்ச்சியோடு உன்னுடைய செயல்களை எல்லாம் நீ செய்ய வேண்டும். உனக்கு இந்த கருப்பண்ணசாமி என்றுமே நான் துணையாக இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, நீ என்ன வார்த்தைகளை பேசுகிறாயோ அந்த வார்த்தைகள்தான் உன்னை வெற்றியடைய செய்ய வைக்கும் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.